நான் படிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நல்லா படித்து ஒரு பெரிய லெவலுக்கு வரணும், டாக்டர் அதெல்லாம் படிக்கும்போது அப்படி தானே சொல்லுவோம். ஒரு எயிட் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் நீ என்ன ஆகணும், நான் டாக்டர் ஆகணும், நான் அப்பதாகணும் இதாகணும்லாம் சொல்லுவோம்ல. எங்கள் அப்பா என்னை பதினஞ்சு வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. பத்தாவது படிச்சுட்டு இருக்கும்போதே எழுத படிக்க தெரியும். எங்கள் ஈரோட்டில் வந்து அது எங்கள் இனத்தில் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டா வ அடி வயிற்றுல அடி வயிறுல நெருப்பை கட்டிட்டு இருக்கிற மாதிரி பெண் குழந்தைய வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. ஒரு விளையாண்டுட்டு இருந்தவளை பிடிச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு பெரிய கூட்டு குடும்பம். காலையில் பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு செய்யணும், மதியானம் ஒரு பதினஞ்சு பேர், ராத்திரிக்கு ஒரு பதினஞ்சு பேர். அவங்க சாப்பிட்றதெல்லாம் கழுவி வைக்கணும், பாத்திரம் விளக்கணும், இப்படி தான் அது. நைட்டி போட்டால் நைட்டி போட்டிருந்தாவே அவங்க கெட்டவங்க, நைட்டியே போடக்கூடாது, சுடிதார்லாம் போடவே கூடாது. நான் பாவாடை தாவணி, எங்கள் அப்பா சுடிதார் ஒரே ஒரு சுடிதார் வாங்கி கொடுங்கப்பான்னு சொல்லிட்டு ரெண்டு நாள்லாம் நான் சாப்பிடாம இருந்திருக்கேன். சுடிதார் போட்டால் கெட்ட பிள்ளையாயிருவேன். ஏன்னா நான் எங்கள் அப்பா தம்பி தானே, நான் உட்காந்துக்குவேன்ல. அந்த மாதிரி ஒரு நாள் சின்ன பிள்ளை தானே நான், அப்படி உட்காந்துட்டேன். ஐயோ நீ என்ன சோபாவில் உட்காந்துருக்க, இங்கெல்லாம் ஹாலில் சோபாவில் பெண்கள் உட்காரவே கூடாது. அப்புறம் பீரியட்ஸ் ஆனால் நான் பீரியட்ஸ் ஆகிறது என் ஊருக்கே தெரியும். என் நாத்தனார் புருஷனுக்கு தெரியும், என் நங்கையா வீட்டுக்காருக்கு தெரியும், என் மச்சாண்டாருக்கு தெரியும், என் கொழுந்தனாருக்கு தெரியும். ஏன்னா ஒரு ஓரமாக உட்கார வச்சுருவாங்க, சாப்பாடு கொண்டு வந்து தான் கொடுப்பாங்க. நான் பீரியட்ஸில் இருக்கேன்னு ஊருக்கே தெரியும். சரின்னு எங்கள் எங்கள் மாமியார் வந்து ரொம்ப ஆத்தென்டிக்கான ஃபேமிலியாக, தனியாக கணவன் மனைவி வாழ்றதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு வீடு கொடுத்துருக்காங்கல்ல. அதில் வேற கொடுமை என்ன, நேராக ஒரு சில டைம் வந்துடலாம் வீட்டுக்குள்ளார, சந்து வழியாக ஒரு சில டைம் வரணும். ஏன் சந்து வழியாக வரணும்னா, நீ கணவன் மனைவி சேர்ந்து இருந்த அன்னைக்கு நீ சந்து வழியாக தான் வரணும்னா அதுவும் அப்பட்டமாக தெரியும். இப்படி ஒரு வீட்டுக்குள்ளார இருந்த ஒரு கோமதி நைட்டி போடக்கூடாது, சுடிதார் போடக்கூடாது, தீட்டுனா தெரியும், சாம்பத்தியம் இருந்தாலும் ஊருக்கே தெரியும். அப்படி ஒரு வீட்டில் இருந்து வெளியே வந்து இன்னைக்கு இந்த மேடையில நின்று பேசுறேன்னா தடைகள் இருந்திருக்குமா? இருந்திருக்காது. அவமானங்கள், நஷ்டங்கள், துரோகங்கள் எல்லாமே எல்லாருக்குமே இருக்கும். இது இல்லாம எனக்கு ஒண்ணு வேணும்னா அப்படி ஒரு ஆள் பிறக்கல, இல்லைன்னா சுடுகாட்டுல போய் படுத்துக்கலாம், நாமளே போய் குழி தோண்டி படுத்துக்கலாம். அப்பதான் பிரச்சனையே இருக்காது. பிரச்சனைய நானா எப்படி தெரியுங்களா, பிரச்சனைக்கே போக மாட்டேன், வந்து வந்து மடியில விழுவோம். சரி நம்ம அதை தாண்டி தாண்டி போகலான்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போனா பக்கத்து வீடு, எய்த்து வீடு, வீட்டுக்குள்ளார உறவுகள், நண்பர்கள், தெரிஞ்சது போனது வந்தது எல்லாம் நம்மளைத்தான் பேசிட்டு இருக்கோம்.